வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் RAJABOOPATHY, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இது 2025க்குரிய BEO examination TRB annual பிளானரில் போட்டிருக்கு. இந்த மாதிரி BEO examination, block educational officer, வட்டார கல்வி அதிகாரி வந்து நவம்பரில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வருது. ஸோ அதற்கான வகுப்புகள், டெஸ்ட் மற்றும் materials. ஸோ ஏற்கனவே 2019 BEO எக்ஸாம்ஸ்க்கு வகுப்புகள் எடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் 5th rank எடுத்து BEO இருக்கிறாங்க. இன்னும் மற்ற மாணவர்களும் வந்து BEO இருக்கிறாங்க. அதே மாதிரி 2023 எடுத்தோம். இப்போ 2025 வகுப்புகள் எடுக்க உள்ளோம். ஸோ வகுப்புகள், மெட்டீரியல், டெஸ்ட். ஸோ இது சம்பந்தமாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், சில வகுப்புகள் எப்படி இருக்கணும்னு அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணி 9840398093 அப்படிங்கிற இந்த நம்பரை சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 70 தேர்வுகள், இன்க்ளூடிங் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதெல்லாம் சேர்ந்து. நீங்கள் இந்த BEO questions எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். டெட்டு கேள்விகள்லாம் நமக்கு தெரியும், இப்போ ஸ்டாண்டர்டாக வந்துட்டு இருக்கு. ஈவன் உங்களுக்கு TNPSCல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புத்தகத்துல இருந்து இல்லை வெளியே இருந்து எடுக்கிறாங்க. பட் மெஜாரிட்டியாக ஸ்கூல் புக்கில் இருந்து எடுப்பாங்க. பட் இங்கே BEO சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேஸ்டு இருக்கும், ஆனால் புத்தகத்தை தாண்டி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட். இப்போ நீங்கள் இப்போ இங்கிலீஷ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புத்தகத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்கு. ஸோ இதுதான் BEOட சிலபஸ். இது லாஸ்ட் இயர் இதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர் நல்லா ஸ்டாண்டர்டாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் வந்து 18 கேள்விகள் இருக்கும். மொத்தம் 150 கேள்விகள், அதில் 18 கேள்விகள். தமிழ் லிட்ரேச்சர் வந்து 18 கேள்விகள். அவங்க கொடுக்கல, அப்ராக்சிமேட்டாக இந்த இதுதான் கரெக்டாக கேட்குறாங்க. நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும். மேத்தமேட்டிக்கல் ஆப்டிடியூட், மென்டல் எபிலிட்டியில் வந்து 18 கேள்விகள். அதற்கப்புறம் ஜென்ரல் சயின்ஸ் அதில் வந்து 20 கேள்விகள். அதுக்கப்புறம் history, national movements and constitution development, பாலிட்டியும் சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20 கேள்விகள். அதுக்கப்புறம் வந்து ஜியாகிரபி அண்ட் எக்கனாமிக்ஸ் சேர்ந்து வந்து 16 கேள்விகள். ஜென்ரல் நாலேஜில் வந்து அரௌண்டு 10 கேள்விகள் இருக்கும். அதுக்கப்புறம் சைக்காலஜி, இது ரொம்ப முக்கியமானது, அந்த குழந்தை உளவியல், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கேள்விகள் கேட்குறாங்க. அதில் ஒரு 10 யூனிட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து ஸ்பெஷலாக வகுப்புகள் இருக்குது, உங்களுக்கு வந்து materials உண்டு. ஸோ இதான் வந்து உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் வர 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சப்போஸ் நான் பின்னாடி சேர்றேன், எப்போ சேர்ந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நடந்த எல்லா டெஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து கணிதம், அதுக்கப்புறம் psychology, English, Tamil, science, history, constitution, polity, geography, economics, full test. So 52 test. அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வுலையும். ஸோ இதோட டெஸ்ட் ஷெடியூல் PDF. அதுக்கப்புறம் வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆன்லைன் வகுப்புகள் live as well as recorded. So எந்த கிளாஸும் மிஸ் ஆகாது. ஹார்ட் காப்பி materials உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு சில வகுப்புகளை அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க, BEO அப்படின்னு சொல்லிட்டு, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் 2025 அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த காணொலியை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்வோம். நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கும், நீங்கள் பாருங்கள். நன்றி.